Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற வீடியோ எதை பத்தின்னு வந்து பாத்தீங்கன்னா, பிரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ தான் வந்து பார்க்க போறோம். இது வரைக்கும் நீங்க இதை வந்து ட்ரை பண்ணல அப்படின்னா இனிமேலாவது வந்து ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் டூ மந்த்லயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். பெண்களை பொறுத்தவரை வந்து பாத்தீங்கன்னா பிரெக்னன்சிக்கு ட்ரை பண்றீங்க அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட கருமுட்டையோட வளர்ச்சியும் கருமுட்டையோட குவாலிட்டியும் வந்து பாத்தீங்கன்னா சரியா வந்து இருக்கிறது. இது சரியா இல்லாத போதுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரெக்னன்சி லேட் ஆகுது. இப்ப நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனையே வந்து பாத்தீங்கன்னா கருமுட்டை வந்து சரியா வளர மாட்டேங்குது சிஸ்டர் அப்படின்னு தான் வந்து சொல்றீங்க. கருமுட்டை அப்படி வளர்ந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு வந்து எனக்கு பிரெக்னன்சி லேட் ஆகுதுன்னு தெரியல, கருமுட்டை வளர்ச்சிலாம் சரியா தான் இருக்கு அப்படிங்கிறதையும் வந்து சொல்றீங்க. கருமுட்டையோட வளர்ச்சி சரியா இருக்கணும், கருமுட்டை நல்ல குவாலிட்டியான கருமுட்டையா வந்து வளரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களோட டெய்லி லைஃப்ல வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ மந்த்லயே வந்து ரிசல்ட் கிடைக்கும். கருமுட்டையோட வளர்ச்சி அண்ட் குவாலிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு தேவையான சத்துக்கள் என்னெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா omega three fatty acid, iron, calcium, magnesium இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேவைப்படும். உங்க கருமுட்டையையும் கருமுட்டையை உருவாக்கக்கூடிய உங்க ஓவரியிலையும் வந்து பாத்தீங்கன்னா ரத்த ஓட்டம் நல்லா வந்து இருக்கணும். பிளட் சர்க்குலேஷன் நல்லா அதிகமா இருக்கும் போதுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பாத்தீங்கன்னா அதிகரிக்கும். நான் இந்த வீடியோல சொல்லக்கூடிய அந்த பொருள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்தாலும் சரி பண்ணிரும், ஃபெர்டிலிட்டியை வந்து பூஸ்டப் பண்ணும், ஓவுலேஷனை கரெக்டா நடக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணும். இது எல்லாமே இருக்கக்கூடிய நம்ம வைரலான சாலியா சீடை பத்தி தாங்க நான் வந்து பேசிட்டு இருக்கேன். சாலியா சீடு வந்து பாத்தீங்கன்னா ஹலிம் சீட்ஸ், சாலியால், சாலியா, கார்டன் சீட்ஸ் இப்படின்னு நிறைய பேர் வந்து இதுக்கு இருக்குங்க. ஆலிவ் சீட்ஸ்ன்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஒரு சீட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு folic acid, iron, calcium, magnesium, omega three fatty ஆசிட்னு நிறைய சத்துக்கள் வந்து இருக்குங்க. இது உங்க ஓவரிக்கு பிளட் சர்க்குலேஷனை வந்து பாத்தீங்கன்னா அதிகரிச்சு கருமுட்டையோட வளர்ச்சியை வந்து அதிகரிக்கிறதுக்கும் கருமுட்டை சரியான நாட்கள்ல வெடிக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. அது மட்டும் இல்லாம கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய அழுக்குகள், கட்டிகள், கழிவுகள் எதுவா இருந்தாலும் சரி, இரத்த கட்டிகளா இருந்தாலும் சரி, அதை கம்ப்ளீட்டா வந்து பாத்தீங்கன்னா வலிச்சு பீரியட்ஸ் மூலமா வெளியே தந்துருங்க. இதனால கர்ப்பப்பை நல்ல சுத்தமாகிரும், கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து பாத்தீங்கன்னா அதிகரிக்கும். இந்த சாலியா சீட்ஸை வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோங்க. கடந்த நாலு வருஷமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நான் அனுப்பி வச்சுக்கிட்டே இருக்கேன். அவங்களும் பிரெக்னென்ட் ஆயிட்டே இருக்காங்க. இதுவரை ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வந்து பாத்தீங்கன்னா பிரெக்னென்ட் ஆயிட்டு இருக்காங்க.
தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா தினமுமே ஒவ்வொரு பிரெக்னன்சி ரிசல்ட் வந்து நான் வந்து கொடுத்துக்கிட்டே தாங்க இருக்கேன் நம்ம சேனல்ல. ஸோ கண்டிப்பா நீங்களும் வந்து பிரெக்னன்சிக்கு ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு பொருளை வந்து உங்களுக்கு மாதவிடாய் கால அந்த மூணு நாட்கள், ஃபர்ஸ்ட் மூணு நாட்கள் நீங்க எடுத்துக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் வந்து கிடைக்குங்க. இது தொடர்ச்சியான வீடியோக்கள் வந்து பாத்தீங்கன்னா இது சம்பந்தமான வீடியோக்கள் நிறைய நம்ம சேனல்ல வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், அப்லோட் பண்ணிக்கிட்டும் வந்து இருப்போம். அதுக்கான ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட சேல் பண்ணிக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு நம்ம வைரலான சாலியா சீட் வந்து வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல வைரலா போயிட்டு இருக்க அந்த சாலியா சீடு உருண்டை தாங்க ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஸோ அந்த உருண்டை வந்து பாத்தீங்கன்னா ப்ரீமிக்ஸா நான் வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. ப்ரீமிக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க உடனே வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல ஹார்மோன் இம்பேலன்ஸ் வந்து சரி பண்றதுக்கும் இர்ரெகுலர் பீரியட்ஸ் சரி பண்றதுக்கும் pcos சிம்டம்ஸை குறைக்கிறதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சீட் சைக்கிளிங் கிட்டும் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதையுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க நம்ம சேனல் மூலமா நீங்க வாங்கிக்கலாம். இது தவிர நம்ம கிட்ட சீட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா செப்பரேட்டாவும் நீங்க வந்து தனித்தனியாகவும் வாங்கிக்கலாம். காம்போ ஆஃபரும் வந்து போயிட்டு இருக்குங்க. ஆண்களுக்கு ஸ்பெர்ம் கவுண்ட் அதிகரிக்கிறதுக்கு சீட்ஸும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிரீன்ல வந்து நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த சாலியா சீடை எப்படிலாம் சாப்பிடலாம் அப்படிங்கறதையும் நான் வந்து சொல்லிடுறேன். இதை நீங்க ஒரு ஸ்பூன் வந்து ஒரு கிளாஸ் தண்ணியில ஊற வச்சு காலையில எம்டி ஸ்டொமக்ல குடிக்கலாம். இல்லைன்னா ஊற வச்ச சாலியா சீடோட வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாலை மிக்ஸ் பண்ணி காய்ச்சி பாயாசம் மாதிரி நீங்க வந்து குடிக்கலாம். லட்டுவா மேக் பண்ணி குடிக்கலாம். லட்டு எப்படி மேக் பண்ணணும்னு நம்ம வீடியோ வந்து ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஸோ அதை வந்து செக் அவுட் பண்ணி பாருங்க. அந்த மாதிரி கூட நீங்க வந்து செஞ்சு சாப்பிடலாம் பீரியட்ஸ் ஆன ஃபர்ஸ்ட் த்ரீ டேஸ்க்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோ பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவா அதை வந்து போஸ்ட் பண்றேன். Thank you.